எல்லோருக்கும் வணக்கம். Black and white சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம பார்க்கலாங்க. நம்ம ஆசைப்பட்டு அதற்காக ஓடும்போது நம்மளோட வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக ஒரு சமாதானமும் சந்தோஷமும் கிடைக்கும். ஆனால் நம்ம பேராசைப்பட்டு நம்ம வேகமாக ஓடும்போது, ஓகே இப்படி செஞ்சால் நம்ம ஜெயிச்சிடலாம், அப்படி செஞ்சலாம் நம்ம ஜெயிச்சிடலாம், நம்மகிட்ட ஒன்று இருக்குது கூட ஒன்று இருந்தால் நல்லா இருக்குமே, அவங்க வீட்டில் ஒன்று இருக்குது நம்மளுக்கு ரெண்டு இருந்தால் நல்லா இருக்குமே, அவங்க வீட்டில் இந்த வசதி இருக்குது நம்மளோட வசதியில் அவங்களோட நம்ம முன்னேறணும்னு சொல்லி நம்ம பக்கத்து பக்கத்து வீட்டையும் எதித்த வீட்டையும் நோக்கி பார்த்து நம்ம வேகமாக ஓடணுமா, அது வந்து பேராசை மாதிரியே ஆயிருங்க. ஸோ நம்மளோட ஆசைக்காக நம்ம வாழ்க்கையில் ஓடும்போது அது வளர்ச்சியாக மாறும். நம்ம மற்றவங்கள பார்த்து பேராசைக்காக ஓடும்போது நம்மளோட வாழ்க்கை வந்து அழிந்து போயிடுங்க. ஸோ ஆசையோடு வாழுங்க, பேராசையோடு வாழாதீங்க. ஆசையே வளர்ச்சிக்கு காரணம், பேராசையே அழிவுக்கு காரணம். ஸோ ஆசைப்படுங்கள், பேராசைப்படாதிருங்கள். Okay, bye.